ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சப்ஜி மண்டி போயிருந்தேன். காய்கறி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காய்கறி வாங்க போயிருந்தேன். அப்போ அங்குள்ள வீடியோக்கெல்லாம் வந்து எடுத்தேன். இங்கே பாருங்கள், இஞ்சி வந்து ரொம்ப விலை மலிவாக இருக்குது. கண்டிப்பாக வந்து இந்த குளிர்காலத்துக்கு இஞ்சி வந்து ரொம்ப தேவையாக இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தக்காளி பழம். அதுவும் தக்காளி பழம் இல்லாமல் எல்லா காய்கறிகள் எல்லாமே நமக்கு வேணும். இங்கே நெல்லிக்காய் ஊறுகாய் போடுறதுக்காக நெல்லிக்காய் வாங்கலாம் அப்படின்னு போயிருந்தேன். இதுக்கு அடுத்து வந்து ரசத்துக்கு தக்காளி. தக்காளி இல்லாமல் நம்மளால் சமையலே வந்து பண்ண முடியாது. அதுக்காக வந்து இப்படி காய்கறிகள் வாங்குறது பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. நிறைய வந்து இருக்கும், விலை மலிவாக இருக்கும். இப்போ விலை அதிகமாக உள்ளது வெள்ளைப்பூடு ஒன்று தான். கால் கிலோ வந்து 100 ரூவா சொல்லுவாங்க. அதாவது ஒரு கிலோ 400 ரூவா சொல்லுவாங்க. அது ஒன்று தான் வாங்க முடியல. அப்படி அவசியம் அப்படின்னா ஒரு 100 வாங்கிக்கலாம். வெள்ளைப்பூடுல அவ்வளோ சொத்து இருக்குது. கண்டிப்பாக வந்து வாங்கியே ஆகணும் அப்படின்னா 100 வெள்ளைப்பூடு 40 ரூபாய்க்கு நம்ம வாங்கிக்கலாம். தக்காளி பாருங்கள், என்ன அழகாக இருக்குது. செக்க செவேன்னு சின்ன சின்னதாக பார்க்குறதுக்கு அருமையாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா சேனல் thank you. பாருங்கள், தக்காளி என்னமா இருக்குது, பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. ஒரு சின்ன சின்ன தக்காளி எல்லாமே கால் கிலோ 10 ரூபா தான். ஒரு கிலோ 40 ரூபாய்க்கு தராங்க தக்காளி எல்லாம்.